ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிக்கனு, அதுக்கப்புறம் ஆடு, நமக்கு என்ன வேணுமோ அது கொஞ்சம் வச்சுக்கிடுவாங்க. அதையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது உட்காந்து சாப்பிட்றது ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்ப்ரே செண்டு கையில் அடிக்கிறதுக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
போய் தோப்பு போட்டு நீங்கள் தான் மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
இருக்குல்ல.
ஆனால் நாக்கு சாப்பிடலாமாண்ணே? ஆ.
அது உரிச்சு சாப்பிடுங்க. நாக்கு அதை உரிங்க.
இது எப்படி உரிக்க?
ஐயா.
நான் சாப்பிடல.
A few moments later.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி பாருங்க, டெய்லி இந்த இவனை பற்றி பற்றி விட்ற வண்டியில் படுக்காதடா படுக்காதான்னு சொன்னால் கேட்கவே மாட்டான். ஸோ வண்டியில் படுத்து படுத்து மண்ணாக்கி விட்டு தான். இப்போ நேற்றும் டியூட்டி அந்தளவு இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. எங்கே போக போகிறோன்னா ஒரு கல்யாண வீடு தான் போக போகிறோம். வண்டிக்குள்ளே வந்தோடனே ஹீட்டு, ஸோ அப்படி இருக்குது. கிளாஸ் திறந்து விட்டுருவோம், அப்பதான் ஹீட் வெளியே போகும். ஸோ 2 நாள் ஆச்சு இந்த வண்டியை எடுத்து. வண்டி பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருந்துச்சுன்னா கஃபில் பையன் தான் வச்சுருந்தாங்க. 2 சாவி உண்டு இந்த வண்டிக்கு. ஸோ ஒரு சாவி பார்த்தீங்கன்னா அந்த பையன் யூஸ் பண்ணிக்கிடுவான். ஒரு சாவியை பார்த்தீங்கன்னா நான் எங்கேயா போனால் யூஸ் பண்ணிக்கிடுவேன். கஃபில் அந்த மாதிரி சாவி என்கிட்ட கேட்க மாட்டாங்க, அவங்களே யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா கஃபில் அம்மாவை கூப்பிட்டு ஒரு கல்யாண வீடு இருக்குது, அங்கே தான் போக போகிறோம். ஒரு ஹோட்டலு. ஸோ ஹோட்டல் பார்த்தீங்கன்னா கபில் லொக்கேஷன்லாம் அனுப்பிட்டாங்க. கரெக்டாக 7 மணிக்கெல்லாம் அங்கே இருக்க சொன்னாங்க. மணி 6:24. ஒரு லொக்கேஷன் பார்த்து போக டைம் கரெக்டாக இருக்கும். ஃபோனில் லொக்கேஷன் ஆன் பண்ணிக்கிறோம், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டேன். எந்த இடத்துல இருக்குன்னா கரெக்டாக தமாம் ரோட்டில் இருக்குது. 14 நிமிஷம், ஒரு 8 கிலோமீட்ரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலு, அங்கே தான் போக போகிறேன். நான் போயிட்டு அவங்க மேடம் கபில் அம்மா கூட்டிகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண வீட்டு போயிடணும். சம்டைம் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டை விட்டுட்டு என்னை போக சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாண வீட்டில் இருந்தால் ஸோ இன்றைக்கி கல்யாணம் எப்படி இருக்குது, ஸோ அங்கே சாப்பாடு என்ன ஸ்பெஷல் தான் பார்க்கணும். கரெக்டாக 7 மணிக்கு அங்கே இருக்க சொன்னாங்க. நான் அதனால் கொஞ்சம் அட்வான்ஸாக கிளம்பிட்டேன். ஏன்னா ரோட்டில் சம்டைம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இருக்கும். டிராஃபிக்கில் போய் மாட்டிக்கிட்டா ஏன்னா அவங்கள 7 மணிக்கு நம்மளை பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொன்ன டைமுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால கொஞ்சம் அட்வான்ஸாக கிளம்பிட்டேன். லொக்கேஷனில் கரெக்டாக 14 கிலோமீட்டர் தான் காமிக்குது. ஆனால் நான் ஆஃப் அன் ஹவர்லேயே நான் கிளம்பிட்டேன். ஒரு கால் மணி நேரம் எக்ஸ்ட்ராலே கிளம்பிட்டேன். போயிட்டு அங்கே போயிட்டு கஃபில் கால் பண்ணணும், அப்புறம் வந்துடுவாங்க. அவங்கள கொண்டு போயிட்டு கல்யாண வீட்டுக்கு போகணும். ஸோ நேற்று 2 நாளாக பார்த்தீங்கன்னா அந்த அளவு டியூட்டி இல்லை. இப்போ லீவ் விட்டனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல டியூட்டி. அதுக்கப்புறம் அந்த கல்யாண ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு நல்ல டியூட்டி இருக்கும். இப்போ கல்யாண ஃபங்க்ஷனால மேடம் பார்த்தீங்கன்னா கஃபில் கூட போயிடுவாங்க. அதனால நம்ம கொஞ்சம் வேலை கம்மி. இல்லை, நான் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்ப நல்லா போச்சு. ரோடை பாருங்கள், செம்ம டிராஃபிக்கு, அவ்வளோ பிளாக் ஆகிருக்குது. அதான் ஆஃப் அன் ஹவரில் கிளம்புனேன். எனக்கு தெரியும் டைமிங். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் டிராஃபிக்கு. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா நவளவே மாட்டேக்கு, உருண்டு உருண்டு தான் போகுது. அதனால லேட் ஆயிரும்.
நான் லொக்கேஷன் வேறு சம்டைம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷனும் மாற்றி மாற்றி காமிக்குது. அதாவது ரொம்ப பக்கத்தில் உள்ள இடத்த சுற்றி சுற்றி காமிக்குது லொக்கேஷன் கூகுள் மேப்பு. ஸோ இந்த கூகுள் மேப்பையும் சம்டைம் பார்த்துட்டு கரெக்டாக போக முடியல. பாருங்க எப்படி இருக்குன்னு டிராஃபிக்கு. இந்த பக்கம் டிராஃபிக் இல்லை, வண்டி போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்கு, வண்டி நகலவே இல்லை. அப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். அந்த கடைசி தெரியுது பாருங்க, அதான் 5 ஸ்டார் ஹோட்டலு. ரோடு பார்த்தீங்கன்னா நான் பயந்துக்கிட்டே அந்த ரொம்ப டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லி நார்மலாக தான் டிராஃபிக்காக இருந்துச்சு. கரெக்டாக ஒரு 20 நிமிஷத்தில் வந்துட்டோம். ஸோ வந்து கால் பண்ணிட்டேன். 7 மணிக்கெலாம் வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா மண்டபம் தான், கல்யாண மண்டபத்தில் போய் இறக்கிட்டு ஸோ வீட்டுக்கு போச்சுன்னா நான் வீட்டுக்கு வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா அங்கே இருந்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இவங்களை திரும்பி கூப்பிட்டு வர்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வண்டியை 2 நாளாக எடுக்கலை. பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஷ்யூ பேப்பராக இருக்குது. வந்துட்டோம், அதை மட்டும் எடுத்து போட்டு கொஞ்சம் வண்டியை க்ளீன் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து ஏரியிலையும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நான் எப்போதுமே அப்படி தான் டியூட்டி போயில வண்டியை க்ளீன் பண்ணிட்டு தான் வண்டி எடுப்பேன். இன்றைக்கி அவசரமாக எடுத்துட்டேன். இப்போது லைட்டாக க்ளீன் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். வந்துட்டோம் ஃபைனலி. வண்டியை பார்த்தீங்கன்னா வெளியே பார்க் பண்ணிட்டேன். ஏன்னா கல்யாண வீட்டில் கூட்டம் வந்தால் வெளியே எடுக்க முடியாது. இதான் மண்டபம். மண்டபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிரைவர் இருக்கார். அதாவது நம்ம கபிலோட தம்பி பையனுக்கு கல்யாணம், அவங்களோட டிரைவர் இங்கே தான் இருக்கார். அவர் கால் பண்ணேன். ஸோ அவர் வாரன்னாரு, இன்னும் வந்துட்டார். கரெக்டாக அவர் வரையிலையும் வாராரு அவர் அங்கேருந்து. ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மண்டபம். இப்போ பார்க்கிங் ஃப்ரீயாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஆள் வர வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாயிரும். ஸோ அதனால. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், நல்லா இருக்கீங்களா? பாய்
பார்த்து ஒரு மாசம் மேல ஆச்சு. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க பாய்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கல,
பாய் தோப்பு போட்டு நீங்கள் தான் மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
நல்லா இருக்குல்ல. எல்லாம் வேற லெவலா பண்ணி விட்டுருவோம் நாங்க.
கபிலா எடுத்து கொடுத்தது? கபில் எடுத்து கொடுத்ததா? கபில் எடுத்து கொடுத்ததா?
பார்த்து பண்ணிடுவாரு நம்ம ஆளு.
சூப்பராக இருக்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
தலையில ஒரு வட்டு வச்சிட வேண்டியனே.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், இதுவா போதும் நம்மளுக்கு.
சரி உள்ள போமா.
வாங்க போலாம்.
சரி வாங்க வாங்க.
ஸோ இதான் மண்டபம். இன்னும் கல்யாணம் ஸ்டார்ட் ஆகலை. மணி கரெக்டாக 7 மணி ஆகுது. ஸோ 8 மணிக்கு மேலே வந்து கல்யாணம் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்புறம் கரெக்டாக ஒரு 9:30 10 மணிக்கெலாம் கல்யாணம் முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊரில் மாதிரி தான், நம்ம ஊரில் காலைல கல்யாணம் முடிஞ்சோடனே மத்தியானம் சாப்பாடு, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இங்கே நைட்டுக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே சாப்பாடு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரபி ஊதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் சாம்பிராணி எனக்கு மணக்கும்ல, அதை மாதிரி இது ஒரு கட்டை. பட் மணம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இதுதான் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலு, சாப்பாடு வைக்கிறக்காண்டி. இப்போ கல்யாணம் முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆடு வைப்பாங்களா?
எது?
இது தட்டில் ஒவ்வொரு தட்டுக்கு ஒவ்வொரு ஆடா?
அதாவது ஒரு ஆடை வந்து 2 தட்டாக்குவாங்க.
ஒரு ஆடை 2 தட்டு ஆக்கிடுவாங்கண்ணா.
2 ஆடை. ஒரு ஆடு வந்து ஆஃப் ஆடா ஆயிடும்.
இப்போ எல்லாத்துலேயுமே வச்சுருவாங்கல்ல தட்டு.
எல்லாத்துலயும் வச்சிருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் செப்பரேட் செப்பரேட்டாக ஆடு வச்சு இது வச்சுருவாங்க. இதுதான் நம்ம சாப்பிட்றோம்ல, பந்தி பரிமாறுற இடம்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில். அது இது வந்து புஃபே கணக்கா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிக்கனு, அதுக்கப்புறம் ஆடு, நமக்கு என்ன வேணுமோ அது கொஞ்சம் வச்சுக்கிடுவாங்க. அதையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது உட்காந்து சாப்பிட்றது ஃபுல்லாகவே அதான்.
ஸோ சாப்பாடு ரெடி ஆகிக்கிறது வந்து இங்கே தான். இதான் கிச்சனு. இங்கே தான் சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இது உள்ள தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் முடியலை கல்யாணம். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே சாப்பாடு வரும். கல்யாணம் முடிஞ்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 9:30க்கெலாம் சாப்பாடு கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பங்காளி. அப்புறம் சாப்பாடு ஃபுட்டு ரெடி பண்ணுறது வந்து மிஸ்ரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் ஆஃப் ஃப்ரூட்ஸு. சாப்பாடை முடிச்சுட்டு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கலாம். இது ஸ்வீட் எல்லாமே ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் கேக்கு. இதெல்லாம் சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கப்பு அப்புறம் எல்லாமே வச்சுருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சு நமக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது நம்ம சாப்பிட்றதுக்கு கை கழுவுற இடம். கை கழுவுற இடத்த எவ்வளோ சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது கை கழுவிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு இந்த இங்கே உள்ள சாப்பாடு வந்து ஆயிலியாக இருக்கும். ஸோ அதனால இது கண்டிப்பாக தேவைப்படும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஸ்ப்ரே செண்டு கையில் அடிக்கிறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மாப்பிள்ளையே வராங்க. அதாவது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லோரும் வெளியே போய் மாப்பிள்ளையை வந்து கார்லேருந்து இறக்கி உள்ள மாப்பிள்ளை அழைப்புன்னு சொல்லி ஒரு அரபியில் ஒரு பாட்டு கணக்கை படிச்சுட்டு கூட்டு வராங்க. ஸோ இந்த கருப்பு கலரில் ஒரு கோட்டு கணக்கை போட்டிருக்காரு. ஸோ அவர் தான் மாப்பிள்ளை. ஸோ இன்றைக்கி கல்யாணம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என் கபிலோட கூட பிறந்த தம்பியோட பையனுக்கு தான் கல்யாணம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வீடியோலாம் நம்ம எடுக்க முடியாது பெர்மிஷன் இல்லாமல். ஸோ என்னோட கபில்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்டு தான் அந்த வீடியோ எடுக்கிறேன்.
ஆமா. மூத மூத எடு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையெல்லாம் கூட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் இருந்துட்டு ஸோ ஆப்போசிட்டாக நின்றுட்டு ஸோ இது கையில் பார்த்தீங்கன்னா ஒரு அரபியில் ஒரு குச்சி கணக்காக வச்சுருப்பாங்க. ஸோ அதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ இவங்க டான்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதை மாதிரி ஒரே ஸ்டெப்பாக கையை பிடிச்சிக்கிட்டு வரிசையாக நின்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த காலை ஒரு மாதிரி தூக்கி தூக்கி டான்ஸ் ஆடுவாங்க. இப்போ இந்த டான்ஸ் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் கல்யாணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு டான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நைட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் இருக்குது.
அவ்வளோதான். அந்த டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு 9:30க்கு. ஸோ 9:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது ஆம்பளைங்களுக்கு தனியாக, லேடிஸுக்கு தனியாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆம்பளை செக்ஷனு. மண்டபத்திலே பாதியை பார்த்தீங்கன்னா பிரிச்சுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக ஆடிட்டோரியத்தில் இப்போ இருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸு. ஸோ அவங்களுக்கு செப்பரேட்டாக சாப்பாடு, அது மாதிரி ஆம்பளைங்களுக்கு செப்பரேட்டாக சாப்பாடு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிய போகுது, சாப்பாடு போகலாம் வாங்க.
தலைவர் என்ன செஞ்சுருக்கீங்க? மூளை எடுக்கீங்களோ? தலைவர் பார்த்தோன்னா மூளை எடுக்க போகிறாராம். எடுத்துட்டீங்களா? எடுங்க அண்ணா. எடுத்தாச்சா? ஆட்டு தலை. சரி பாய், எப்படி இருக்கு கறி? அருமையா இருக்கா?
சாப்பிடுங்க. வளர்ற பிள்ளை ஊருக்கெல்லாம் போறீங்க, நல்லா வச்சு அடிக்க வேணாமா?
ஸோ இல்லை, என் தலைவர் ஆட்டு மூளை எடுக்கிறேன். ஆட்டு மூளையை சாப்பிடாம விடக்கூடாது.
இதை கட் பண்ணிடுவீங்க.
போட்டுருந்தேன்.
இல்ல அது ஒரு ஒரு ஃப்ரெண்டா ஏதாவது பேசுனா அப்பதான் நாங்க ஜாலியா இருக்குடா ஊருக்கெல்லாம் போறிய.
ம் அதான் அண்ணா கண்ணுண்ணா, அது கண்ணை குத்தி எடுக்கிய. ஸோ அண்ணன் வந்து கண்ணை குத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு மூளை எப்படியாவது உறிஞ்சிடணும்னு பார்க்காரு. இப்படி எடுங்க அண்ணா, இதை பிச்சை விடுங்க. ஸோ ஆட்டு தலை
தல ஃப்ரூட்ஸ் இருக்குதுல, போய் அடிக்கணுங்கள.
வந்துருச்சாண்ணே. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆட்டோட நாக்கு. நாக்கெல்லாம் அப்படியே புட்டிங்கி எடுத்துட்டோம். வெட்டுக்குன்னு அண்ணன் பிடுங்கி எடுத்துட்டாரு. இப்போ கண்ணை குடஞ்சி எடுக்காரு, அப்புறம் மூளை எடுக்க போறாரு.
ஆப்ரேஷன் தியேட்டர்ல வேலை செஞ்ச
இல்ல, எடுத்து ஃப்ரீயா எடுக்கலாம்.
மூளை இருக்குமா இதுல?
ஏன் இருக்காது?
எடுங்க எடுங்க, பைய எடுங்க. ஏம்மா என்ன வெடிக்கி? ஃபைனலி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மூளைக்காண்டி தான் வெயிட்டிங்கு. ஆனால் நாக்கு சாப்பிடலாமாண்ணே? ஆ,
அது உரிச்சு சாப்பிடுங்க. நாக்கு அதை உரிங்க.
இது எப்படி உரிக்க?
ஐயா நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க.
ஏ நான் சாப்பிடலண்ணா.
இதை விடுங்க பாதிய. நாக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
நல்லதுண்ணா,
இதை உரிக்கணும், உரிக்காம சாப்பிடாதீங்க.
சூப்பராக உரிச்சிட்டீங்கண்ணா. ஆட்டுக்குட்டியோட நாக்கு. நீங்கள் சாப்பிடுங்க அண்ணா, கொஞ்சம் இவருக்கு கொஞ்சம் கொடுங்க.
ஆளுக்கு பாதி பாதி
அவ்வளோதாண்ணா? நல்லா இருக்கும். நான் நாக்கு நான் பார்த்ததில்லை, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாப்பிடுங்க, அப்பதான் நாக்கு கரெக்டா இருக்கும்.
அது சரி.
கரெக்டா இருக்குமா? நம்ம நாக்கு பார்த்தா வளரும்.
வளரும்னா
எட்டாது. அதுக்கப்புறம் கஷ்டப்படுவீங்க. எப்படி எப்படி கஷ்டப்படுவீங்க. பொண்ணுக்கு ரெண்டு புள்ள பெத்துட்டீங்க, இப்ப உட்காந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
நாக்க பிச்சாச்சு, ரெண்டா பிச்சாச்சு. என்னங்க?
நீங்க எடுங்க.
அதை நீங்கள் சாப்பிடுங்க, நான் இவருக்கு என்ன கொடுங்க. பாய் வந்து இப்போ நாக்கை சாப்பிடுறாரு, எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் நாக்கை சாப்பிடுதாரு, சாப்பிடுங்க பாய், எப்படி இருக்குன்னு பாருங்க.
நாக்கு சாப்பிடுவோம்.
எப்படி இருக்கு நாக்கு?
நாக்கு மாதிரியா இருக்குங்க.
இதுதான் நாக்கு, ஆட்டோட நாக்கு. நானும் சாப்பிட்டு பார்க்கேன்.
ஸோ இப்போ சாப்பாடு முடிஞ்சுது. சாப்பாடு முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்கள்லாம். ஸோ இப்போ கடைசியாக நம்ம டான்ஸ் ஆடுறது யாருன்னா, அதாவது அவங்களோட நெருங்கிய ரிலேஷன் சொந்தக்காரங்க எல்லாருமே, மாப்பிள்ளையோட அத்தா, அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் தம்பி எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடுதாங்க. ஸோ இந்த ப்ரௌன் கலர் கோட்டு போட்டு வராங்க பாருங்கள். ஸோ இதான் மாப்பிள்ளையோட அத்தா. ஸோ இப்போ இந்த டான்ஸை முடிச்சுட்டு கரெக்டாக அப்புறம் மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான், 2 மணிக்கெலாம் ஃபுல்லாக எல்லாருமே கிளம்பிடுவாங்க. அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.